நம்பள்ளி அப்படிங்கிற ஊர்ல ஒரு பெரிய கடை இருந்திருக்கு. அந்த கடையோட பேஸ்மெண்ட்ல வந்து நிறைய தொழிலாளர்கள் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க பேஸ்மெண்ட்ல கீழே கார் பார்க்கிங் நடத்துறோம் இல்லையா, பெரிய பெரிய பில்டிங்ல, அந்த மாதிரி அந்த கடையில பேஸ்மெண்ட்ல கார் பார்க்கிங் நடத்துற இடத்துல தொழிலாளர்கள் தூங்குறது மட்டும் இல்லாம அந்த இடத்துல நிறைய பொருள்களை அடுக்கி வச்சிருந்திருக்கிறாங்க. அதாவது மெத்தை, கர்டைன்ஸு, தரை விரிப்புகள், உரை, எல்லாமே கிளாத் மெட்டீரியல் தான் பெரும்பாலும். இதெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஒர்க்கர்ஸ் எங்கேயோ அங்கே தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. திடீர்னு வந்து ஏதோ ஒரு ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருக்குது. அங்கே எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர், ஷார்ட் சர்க்கியூட் ஆகி தீப்பொறி வந்திருக்கு. இதில் வந்து எல்லாம் பற்றி எரிஞ்சிருக்குது. இதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற இந்த நியூஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி தீயினால் ஏற்படக்கூடிய விபத்துகள், தீ விபத்துகள் அப்படிங்கிறது கடையில தான் வரணும்னு கிடையாது. வீடுகள்லையும் இப்போ நிறைய உதாரணங்கள் இருக்குங்க. நிறைய இந்த தீ விபத்துகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த தீ விபத்துல உயிரிழப்புகள் ஏற்படுது. ஆனா நிறைய பேர் நம்ம நினைக்கிறது என்ன அப்படின்னா, தீ விபத்துல வந்து நம்ம உடல் கருகி இறந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அது தப்புங்க. உடல் கருகி இறக்கிறது அப்படிங்கிறது மிக மிக குறைவுங்க. பெரும்பாலும் தீ விபத்துல மக்கள் எப்படி இறப்பாங்க அப்படின்னா, அவங்க அந்த நேரத்துல உருவாகக்கூடிய புகையை சுவாசிக்கிறதுனால, நச்சு புகையை சுவாசிக்கிறதுனால இறப்பாங்க. அதுல இருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகலாம் அப்படிங்கிற டெக்னிக்கை தான் இன்னைக்கு நான் சொல்லித்தர போறேங்க. நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கிற டெக்னிக்ஸ் தான் தெரியாது. மற்ற விபத்துக்களை விட தீ விபத்துல உயிர் பிழைக்கக்கூடிய சான்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஆனா அதுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னாங்க, இப்போ இந்த மாதிரி மரத்தால் செய்யப்பட்ட ஒரு ஃபர்னிச்சர்லாம் ஒரு காலத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாமே வந்து தேக்கு மர ஃபர்னிச்சரா இருக்கும். ரூம்ல வந்து பெரும்பாலும் மர பொருட்கள் இருக்கும், அந்த ஒரு பாய் இருக்கும், இதுதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரூம்ல வந்து தீ ஏற்பட்டா அந்த தீ பத்தி முழுமையா எரியறதுக்கும், இன்னைக்கு வரக்கூடிய மாடர்ன் வீடுகள்ல பாத்தீங்கன்னா ஃபால்ஸ் ரூஃபிங் போட்டிருக்கோம். எல்லாம் ரொம்ப ஹாட்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபால்ஸ் ரூஃபிங் போடுறோம். எல்லாமே மாடர்ன் ஃபர்னிச்சர்ஸு, சீக்கிரம் எளிதில் தீப்பற்றக்கூடிய பல விஷயங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் ரூம்லலாம் இருக்கு. இதுதான் டிஃப்ரென்ஸுங்க. என்னன்னா, அந்த காலத்து ரூம்ல தீ பிடிச்சிச்சுன்னா அந்த தீ வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எரிய ஆரம்பிக்கும். ஒரு ஷார்ட் சர்க்கியூட்டே ஆனா கூட ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் முதல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி ஒரு அரை மணி நேரம் ஆகும் முழுமையா தீ பரவுறது. இதே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சிஸ்டம்ஸ், அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி இடங்கள்ல வரக்கூடிய தீ அப்படிங்கிறது டைம் எவ்வளவு தெரியுமாங்க? ஜஸ்ட் அஞ்சே நிமிஷம். நான் அஞ்சு நிமிஷத்துல தீ முழுமையா மேல வரைக்கும் பத்திரும். இந்த பில்டிங்ல கீழ இருந்து மேல வரைக்கும் முழுமையா பற்றக்கூடிய நேரம்ங்கிறது அஞ்சு நிமிஷம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சிஸ்டம்ல நம்மளுக்கு டைம் நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு, அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. இதே பழைய காலத்து வீடா இருந்துச்சுன்னா உங்களுக்கு டைம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதான் டிஃபரன்ஸ். ஆக இந்த குறைவான நேரத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணணும்? எதனால இறப்பு ஏற்படுதுன்னு நான் சொன்னேன், புகையை சுவாசிக்கிறதுனால. என்னென்ன புகை உருவாகுது? முதல் புகை வந்து கார்பன் மோனாக்சைடு அப்படிங்கிற புகை தாங்க. அது வந்து நம்ம ஆக்சிஜன் மாதிரி தான். ஆனா ஆக்சிஜனோட இருபது மடங்கு அதிகமா நம்ம ஹீமோகுளோபினோட சேர்ந்துக்கிட்டு ஆக்சிஜனை இழுக்க விடாம செஞ்சிடும். நம்ம மூச்சை அதிகமா உள்ள இழுப்போம். மூச்சை உள்ள அதிகமா சுவாசிக்க சுவாசிக்க நம்ம இழுக்கிறது கார்பன் மோனாக்சைடா இருக்கும். அது ஏற்கனவே நச்சுத்தன்மை வாய்ந்தது. இது ஒரு மிகப்பெரிய காரணம். ரெண்டாவது, இன்னைக்கு ஃபர்னிச்சர், மாடர்ன் நாற்காலிகள், அந்த ரெக்ஸின் கிளாத்து இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, sofa, sofa material, false roofing, plastic, இது எல்லாமே எரியும் போது உருவாகக்கூடிய மிக முக்கியமான ஒரு நச்சு புகை வந்து ஹைட்ரஜன் சயனைடு. இந்த ஹைட்ரஜன் சயனைடு நச்சு புகை அப்படிங்கிறது அதை நம்ம சுவாசிக்கும் போது அது நம்ம செல்லுக்குள்ள போய் செல்லுல எனர்ஜி உற்பத்தியை தடுக்குது, அதாவது சக்தி உற்பத்தியை தடுக்குது. ஆக ஆக்சிஜன் கார்பன் மோனாக்சைடுனால தடுக்கப்படுது. செல்லுக்குள்ளார சக்தி உற்பத்தி அந்த ஆக்சிஜனை உபயோகப்படுத்த முடியாம ஹைட்ரஜன் சயனைடு தடுக்குது. இந்த மாதிரி இரண்டு வாயுக்கள் சேரும்போது அது வந்து ஒரு டெட்லி காம்பினேஷனா ஆகுது. இதை இதனால வந்து ஆக்சிஜன் பெரிய அளவுல குறையுது, வேகமா குறையுது. அதனால வந்து டக்குன்னு மயங்கி சுவாசிக்க முடியாம ஆக்சிஜன் முழுமையா குறைஞ்சு போய் இறக்குறவங்க தான் ஜாஸ்தி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க தீ விபத்துல. அப்ப நம்ம என்ன பண்ணணுங்க, நம்ம பண்ண வேண்டிய ஸ்டெப் என்னென்ன அப்படிங்கறத இன்னைக்கு நான் ஒன்னொன்னா சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம ஒரு தீ விபத்து ஏற்படும் போது நம்ம பயந்துகிட்டு அப்படியே போய் தீ அணைக்கிறதுக்கு வேகமா தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடுறோம். ஆனா அங்க வந்து ஆல்ரெடி புகை மூட்டமா இருக்குது. அந்த புகை மூட்டத்துக்குள்ள நீங்க தீயை அணைக்க ஓடுவீங்க. அப்படி தீ அணைக்க ஓடுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த புகையை நீங்க சுவாசிக்க நேரிடும். இதே வந்து ஒரு பெரிய தீயா இருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து இன்னும் நம்மளுக்கு டைம் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, மாடர்ன் வீட்லலாம் வந்து டைம் ரொம்ப குறைவு, அஞ்சு நிமிஷத்துக்கு குறைவா தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஒரு தீயோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு எப்படி எஸ்கேப் ஆகலாம் அப்படிங்கிற ஐடியா கிடைக்கும். பொதுவா வந்து தீ வந்து மேல் நோக்கி போகும். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சு எரிஞ்சு மேல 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 போய் அதுக்கப்புறம் தான் கீழே வரும். அதாவது பொதுவா ஒரு தீ விபத்துல டெம்பரேச்சர் வந்து மேல வந்து முந்நூறு டிகிரி செல்சியஸ்க்கு மேல இருக்கும். ஆனா தரையில வந்து ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும் அந்த டெம்பரேச்சர். ஆனா அது கொஞ்ச நேரம் தான், அஞ்சு டு பத்து நிமிஷம் தான். அதுக்குள்ள கீழேயும் வந்து ஹீட் ஆயிரும். ஆனா நாம வந்து எடுக்க வேண்டிய எஸ்கேப் ரூட் எது தெரியுங்களா? தரை. இப்ப வீட்டோட தரை இருக்கு அப்படின்னா அந்த தரையில அப்படியே ஊர்ந்துகிட்டே போகணுங்க. நம்ம வந்து கைகள், கால்கள், கால் முட்டி கையை வச்சு இப்ப நான் படத்துல காமிக்கிற மாதிரி அப்படியே நம்ம ஊர்ந்து வெளியே போக பார்க்கலாம். இல்ல நாலு அடிக்கு மேலதான் தீ இருக்கு, ஒரு நம்ம நிக்கிற லெவல்ல இருந்து நாலு அடி தான் அங்கதான் தீ ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அப்படியே படுத்துற வேண்டிதான். படுத்துக்கிட்டே தவழ்ந்து தவழ்ந்து போய் நம்ம எந்த சைடு கதவு இருக்கோ அந்த கதவை நோக்கி போய் நம்ம போகணும். முதல் விஷயம். ரெண்டாவது, இது நான் நச்சு புகையில இருந்து நம்மளை பாதுகாத்துக்க ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து ஈரத்துணியை கட்டிக்குவாங்க. ஈரத்துணியை கட்டுறதை விட ட்ரையான கர்ச்சீஃப் பெஸ்ட். காஞ்ச கர்ச்சீஃபை வந்து அதாவது ஈரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த கர்ச்சீஃபை வந்து நம்ம கட்டிக்கிட்டோம் அப்படின்னா பெஸ்ட். அது ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த புகை உள்ள போகாம நம்மளை பாதுகாக்கும், சுவாசிக்காம பாதுகாக்கும். கொஞ்ச நேரத்துக்கு கட்டிக்கலாம். மூணாவது விஷயம், நம்ம தவழ்ந்து போறோம். தவழ்ந்து போய் அந்த கதவு கிட்ட போகும்போது கதவு உடனே திறக்க கூடாது. கதவுக்கு அந்த பக்கம் ஹீட் இருக்கா, அந்த பக்கம் நெருப்பு இருக்கான்னு தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் கதவை தொட்டு பார்க்கணும். கதவை தொட்டு பார்க்கறது, திறக்கிறதுக்கு முன்னாடி கதவை லாட்ச் திறக்கணும்ல, தொடுறதுக்கு முன்னாடி நம்ம கையை வச்சு தொட்டு பார்க்கணும். கையை வச்சு தொட்டு பார்க்கும்போது கையோட பின்பக்கத்துல வந்து கதவோட டோர் நாபை வந்து தொட்டு பார்க்கணும். ஏன் அப்படின்னா கையோட முன்பக்கத்தை யூஸ் பண்ணாதீங்க எப்பவுமே. ஏதாவது நம்மளுக்கு அந்த சைடு டோரை திறக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா ஏதாவது ஜன்னல் வழியா ஜன்னல்ல இருந்து வெளியே பைப்பு பிடிச்சி இறங்கணும், இல்லை கைத்தை பிடிச்சி இறங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தேவை நம்மளோட இந்த பகுதி, கையோட இந்த பகுதி. அதனால இந்த பகுதியில சுட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அப்புறம் கிரிப் இருக்காது, கீழே விழுந்துருவீங்க இல்லையா? அதனாலதான் எப்பவுமே தொடும்போது நம்ம கதவை இந்த பக்கமா தொட்டு பார்க்கணும், இந்த கையோட பின்பக்கமா. ரொம்ப சூடு, ரொம்ப சென்சிட்டிவான பகுதி தான், வேற வழி கிடையாது, தொட்டு பாருங்க. ஸோ அங்க வந்து ஹீட்டா இருக்கு அப்படின்னா, கதவு சூடா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது பெரிய டேஞ்சர். ஏன்னா அந்த பக்கம் வந்து ஒருவேளை நெருப்பு இருந்துச்சுன்னா நீங்க கதவை திறந்தீங்கன்னா சடார்னு அப்படியே ஒரு ஃபிளேம் அப்படியே நம்ம மேல அடிக்கும். ஏன் அடிக்கும்னா ஆக்சிஜன் நம்ம டக்குன்னு வந்து இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ஆக்சிஜன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கிடைக்கும். அதனால உடனே நெருப்பு இன்னும் வேகமா பத்தும், நம்ம மேலேயே அது அடிக்கும். அதனால வந்து அந்த ரூட்டை மேக்சிமம் அவாய்ட் பண்ணி வேற ரூட் இருக்கான்னு தான் பார்க்கணும். இல்ல வேற வழியே கிடையாது அப்படின்னா அதுதான் ஒரே ரூட் அப்படின்னா கீழே படுத்துருங்க. படுத்து வாக்கிலேயே வந்து கதவை அப்படியே முடிஞ்ச அளவு திறந்து அப்படியே தவழ்ந்துகிட்டே போற மாதிரி பாருங்க. லைட்டா திறங்க, அப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் வெளியே போங்க. உடனே போகாதீங்க வெளியே, டக்குன்னு நம்ம மேலேயே அடிக்கும் தீ, அந்த சைடு தீ அதிகமா இருந்துச்சுன்னா. ஸோ இதெல்லாம் தாங்க டெக்னிக்ஸ். இதுல முக்கியமான விஷயம் ரெண்டு பீப்புள், ஒன்று வந்து குழந்தைங்க, இன்னொன்று பெரியவங்க. இது ஈஸியா பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா பெரியவங்க வந்து டக்குன்னு வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து டைம் இருக்காது, இப்போ கை கால் இதெல்லாம் அந்த அளவுக்கு வேகமா வேலை செய்யாது. அப்படிங்கும்போது சீக்கிரமா சுவாசிச்சிருவாங்க, அந்த புகையை சீக்கிரமா இருக்கக்கூடிய வாய்ப்பு வருது. குழந்தைகள் குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் போய் ஒளிஞ்சுக்குவாங்க. எங்கேயாவது போய் அதை நெருப்பை பார்த்த உடனே பயந்துக்குவாங்க. நிறைய குழந்தைகள் போய் எங்கேயாவது கப்போர்டு கடியில போறது, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்குவாங்க. பெரும்பாலும் இவங்களா தீக்கே காரணம்னு வேற பயந்துக்குவாங்க. நிறைய சமயம் விளையாண்டு இருக்கும்போது ஏதாவது தீ வந்துச்சுன்னா ஓ நம்ம தான் பத்த வச்சிட்டோம்னு பயந்துக்கிட்டு ஒரு ஓரமா ஒதுங்கிடுவாங்க. அதனால அதே மாதிரி ஒரு ரூம்ல வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பயங்கரமா ஃபுல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்க அடுத்து தப்பிக்க முடியாம ஒரு சின்ன ரூம்குள்ள அடைஞ்சிட்டீங்க, மாட்டிக்கிட்டீங்க, வெளியே போக முடியல அப்படின்னா நீங்க உங்களை பாதுகாத்துக்க என்ன பண்ணணும்னா அந்த நெருப்பு உங்க ரூம் வரைக்கும் வராம இருக்கணும்னா அந்த டோர் இருக்கு பாத்தீங்களா, டோருக்கு கீழே ஈர துணி டவல்லாம் இருந்துச்சுன்னா புழிஞ்சி அந்த டோருக்கு கீழே வைங்க. அந்த கேப் வழியா உள்ள வந்து புகை வரக்கூடாது. புகை தான் நிறைய வந்து நம்மள ஃபர்ஸ்ட் மூச்சு திணற வச்சிரும். பிளஸ் நெருப்பும் அதுக்கப்புறம் உள்ள வந்துடும். அதனால வந்து ஈர துணியை நினைச்சு அந்த டோருக்கு கீழே வச்சு சீல் பண்ணுங்க. எல்லாம் எந்த பக்கம் இருந்து புகையோ நெருப்போ வருமோ அந்த இடத்தையெல்லாம் ஈர துணியை வச்சு நினைச்சு சீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் தாங்கும். அந்த தாண்டி இங்க வரத்துக்கு அதுக்குள்ள நீங்க உங்களை பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு டெக்னிக்கு, மறந்துடாதீங்க. எல்லாருக்குமே வந்து ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரில் அப்படிங்கிறது அவசியங்க. எல்லா ரூம்லயுமே வந்து நம்ம வந்து ஃபயர் சென்சிட்டிவ் அலாரம் வைக்கிறது, அதாவது கார்பன் மோனாக்சைடுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கார்பன் மோனாக்சைடு புகையை வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, புகை இருக்குன்னு கூட தெரியாது. ஸோ அந்த அலாரம் வைக்கிறது ப்ளஸ் ட்ரில். அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த ட்ரில்லு ரொம்ப முக்கியங்க. யாரெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்களோ, இந்த வீடியோ பார்க்குறீங்களோ, நீங்கள் ஃபயர் ட்ரில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது பண்ணுறது ரொம்ப அவசியம். ஃபயர் ட்ரில் பண்ணாதான் இப்போ ஒரு தீ விபத்து அப்படின்னு ஏற்படும் போது நீங்கள் காரணமாக இருக்க மாட்டீங்க, ஆனால் எங்கேயோ நடக்கலாம், இல்லை உங்கள் வீட்லேயே நடக்கலாம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அடுத்தடுத்து என்னென்ன ஸ்டெப்பு பண்ணணும். இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து நீங்கள் காதில் வாங்கிட்டீங்க, ஆனால் ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது நம்ம கை கால்லாம் அசையாது, அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுடும். ஐயோ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னு நம்ம தெரியாது. நான் என் வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க, ஆனாலும் அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னு தெரியாது இல்லையா? அதுக்கு தான் ட்ரில்லுன்னு ஒரு விஷயமே இருக்கு. எல்லா கம்பெனிகள்லையும், உலகம் பூரா எல்லா கம்பெனிலையுமே இந்த ட்ரில் அப்படிங்கிறது வருஷா வருஷம் நடத்தப்படும். ஃபயர் சேஃப்டி ட்ரில், தீ விபத்து நேரும்போது நம்ம என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணணும், எங்கே எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கு, எப்படி போகணும், எந்த இடத்துக்கு எல்லாரும் வரணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி சேஃப்டி ட்ரில்லை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம வெளியே வர்றது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கும் போது, அதாவது தீ இல்லாத போதே இந்த ட்ரைனிங் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர், தீயணைக்கும் அந்த சிலிண்டர் வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. ப்ளஸ் அது எக்ஸ்பைரி ஆகும், அதை மாற்றிக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகும்போது நம்ம வந்து இந்த பாஸ் டெக்னிக் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்கு. ஃபர்ஸ்ட் சேஃப்டி பின் இருக்கும், புல் பி, இப்போ அதை வந்து இழுத்துடணும். அதை வெளியே சேஃப்டி பின்னை இழுத்துட்டு அடுத்து A, aim the nozzle at base. அதாவது ஒரு தீ பிடிச்சி எரியுதுன்னா தீயோட அடிப்பாகம் வேர்பாகத்துல நம்ம அந்த நாசில காமிக்கணும். கரெக்டா எய்ம் பண்ணி. சின்ன தீயா இருந்தால் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும், அதே ஞாபகம் வச்சுக்கோங்க. தீயிலிருந்து ஒரு ஆறு டு எட்டு அடி தள்ளி நின்னுக்கிறது என்னைக்குமே சேஃபு, பக்கத்துல போய் நிக்காதீங்க. இன்னொரு எஸ் வந்து S, squeeze handle slowly and evenly. மெதுவாக ஸ்குவீஸ் பண்ணுங்க அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை, அப்பதான் தீ அணையும் மெதுவா. ஏன்னா நிறைய புகை மாதிரி அதை அப்படியே பெருசா வரும் வேகமா, அதனால மெதுவா ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே ஸ்வீப் சைடுக்கு சைடு அப்படியே நீங்க ஆட்டுங்க. அப்ப அந்த சைடுல இருக்கக்கூடிய பகுதிக்கும் இந்த அணைக்கும் கெமிக்கல் போய் பரவும். மிக மிக முக்கியமான இன்னொரு சேஃப்டி வார்னிங், நம்ம வந்து தீ பெருசா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அந்த நேரத்துல போய் என்ன உங்களோட உடைமைகள்லாம் வந்து பாதுகாக்கிறேன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி உள்ள போனீங்கன்னா பெரிய டேஞ்சர். நீங்க ஒரு தங்கமான சில வினாடிகளை நீங்க வீணடிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கோல்டன் டைமுங்க, அஞ்சு நிமிஷத்துல தீ பரவுன்னு சொல்லியிருக்கிறேன். அப்படிங்கும்போது நீங்க டைமை வேஸ்ட் பண்ணி உள்ள போய் போய் பொருளை எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப டேஞ்சர், ஜாக்கிரதை. அதே மாதிரி பெரியவங்களா வந்து அவங்க ரூம்லாம் வந்து எப்பவுமே கீழ் தளத்துல இருக்கிற மாதிரி, கதவுக்கு பக்கத்துல அவங்க ரூம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா சேஃப். நம்ம கொஞ்சம் டைம் இருக்கும், நம்ம இறங்கி வரத்துக்கோ ஓடுறதுக்கோ, அவங்களால ஜன்னலை பிடிச்சி இறங்குறதோ அதெல்லாம் கஷ்டங்கிறதுனால அவங்க வெளியே வரத்துக்கு எந்த சைடு பெஸ்ட்டாக இருக்கோ அந்த சைடுக்கு ரூமை அமைக்கிறது முக்கியம். இந்த மாதிரி பல டெக்னிக்ஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து இதில் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க. நான் சொன்னதெல்லாம் சிம்பிள் திங்ஸ். என்ன பெரிய பெரிய ஆக்சிடென்ட்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக ஃபயர் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் அவங்களோட உதவி, எல்லாரும் ஃபோன் பண்ணுவாங்க, எல்லாம் தேவை. ஆனால் நான் சொன்னலையே அஞ்சு நிமிஷம் தான் டைம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நம்ம வெளியே வந்தாகணும். அதுக்கப்புறம் தான் நெருப்பு அணைக்கிறத பற்றி யோசிக்கவே முடியும். முதல்ல முதல்ல நம்மளை பாதுகாத்துக்கணும். அந்த புகையிலிருந்து, நச்சு புகையிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். ஒரு சின்ன பாயிண்ட் தான் நான் கவர் பண்ணியிருக்கிறேன் தீ விபத்தை பொறுத்த வரைக்கும். இந்த ஒரு சின்ன பாயிண்ட்டை எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. தரையில நம்ம தவழ்ந்து போய் எஸ்கேப் ஆகிறது, எப்படி எஸ்கேப் ஆகிறது, தப்பிக்கலாம் அப்படிங்கிற இந்த பாயிண்ட்டை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க, தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்றதன் மூலமாக. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் டாக்டர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் டிப்ஸ் தெரிஞ்சுக்க மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி.